Praise the Lord. பரிசுத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ரோமர் 6ஆம் அதிகாரம் 13வது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் உங்கள் அவயவங்களை அநீதியின் ஆயுதங்களாக பாவத்துக்கு ஒப்புக்கொடாமல் உங்கள் மரித்தோரிலிருந்து பிழைத்திருக்கிறவர்களாய் தேவனுக்கு முன்பாக ஒப்பு கொடுத்து உங்கள் அவயவங்களை நீதியாயிருக்கிற ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய அவயவங்கள் எப்பொழுதும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே ரோமருக்கு அங்கே எழுதுகிறதா நாம் பார்க்கிறோம். நம்முடைய சரீரங்கள் பாவத்துக்கு ஒப்பு கொடுக்காமல், பாவத்துக்கு ஒப்பு கொடுக்கவே கூடாது. ஆகவே நம்ம சரீரத்தை பரிசுத்தமாக்க ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் நம்முடைய ஜீவியத்தில் சரீரத்தை, ஆவியை, ஆத்மாவை மிக ஜாக்கிரதையாக காத்துக்கொள்ள வேண்டும். யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனை ஸ்தோத்திரம் என்று சொல்லி நாம் ஆண்டவரே நீர் எங்களை பரிசுத்தப்படுத்தும் என்று சொல்லி அந்த யோவான் 14:26 படி அவர் தேற்றுகிற ஆவியானவராய் நம்மை பரிசுத்தப்படுத்துகிற ஆவியானவராய் இருக்கட்டும் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே உங்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமென்.